மதிப்பிற்குரிய சார் ஆட்சியர் அவருக்கும் ஓசூர் சார் ஆட்சியர் அவர்களை உங்களின் சார்பாகவும் வட்டார போக்குவரத்து அலுவலகம் ஓசூரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் பள்ளி பேருந்தின் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் அதன் உதவியாளர்கள், அந்த டிரான்ஸ்போர்ட் மேனேஜர்ஸ் மற்றும் தீயணைப்புத் துறையைச் சேர்ந்த நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பணியாற்றும் எங்களது அனைத்து அலுவலர்கள், நண்பர்கள் அனைவரையும் உங்களின் சார்பாக வருக வருக என வரவேற்று, சாலை பாதுகாப்பு பற்றி ஒரு வார்த்தையில் உங்களிடையே பேச இருக்கிறேன் நான். இந்த சாலை பாதுகாப்பு என்பது சாலைக்கு மட்டும் பாதுகாப்பு அல்ல, நம்ம ரோடை யூஸ் பண்ணுறவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு.
நம்ம ரோட் சேஃப்டி வீக் வந்து எவரி இயர் நம்ம ஒவ்வொரு மாதமும் கொண்டு வர கொண்டாடுறோம், எவரி இயர் கொண்டாடிட்டு இருக்கோம். இருந்தாலும் நாளுக்கு நாள் வந்து இந்த விபத்தோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தா இந்தியாவில் ஒரு ஆண்டுக்கு 1,48,000 பேர் இறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது வந்து ஒரு சுனாமியில் நம்ம ஊரில் இறந்ததோட காட்டிலும் பார்த்தா பன்மடங்கு அதிகம். இது நாளுக்கு நாள் டெய்லி ஒவ்வொரு இடத்துல பார்த்தா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, 3 நிமிஷத்துக்கு ஒருத்தர் இறக்குறாங்க அப்படிலாம் நம்ம புள்ளிவிவரம் சொல்லிட்டு இருக்கு. இதை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் வேணும். இதில் என்னென்னா, நீங்கள் முக்கியமாக பள்ளி குழந்தைகளை வந்து ஏற்றிட்டு போகிறீங்க. அந்த பள்ளி குழந்தையை ஏற்றிட்டு போகிற டிரைவர்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொறுப்புகள் அதிகம் மற்றவங்கள விட. ஏன்னு சொன்னால் அந்த பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு அந்த குழந்தைகளை கொண்டு வந்து பத்திரமா இறக்கி விட்டுருவீங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் உங்கள் ஸ்கூல் பஸ்ஸஸை வந்து செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு பே பண்ணிவிட்டு நம்ம நிர்வாகத்தெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்ம குழந்தைய ஏற்றி விட்றாங்க. ஏற்றி விடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு சம் வருஷத்தில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துருது. அது இருக்கு. நம்ம ஒசூரை பொறுத்தவரையிலும் ஆண்டவன் கிருபையில வந்து நம்ம இதில் ஒரு பெரிய இன்சிடென்ட் எதுவும் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ கையை பிடிச்சி ஏற்றி விட்டு போயிடுவாங்க, அந்த இஷ்யூ இருக்காது. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு பேரண்ட்ஸ் வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க மாட்டாங்க. நம்ம இறக்கி விட்டு போகிற மாதிரி இருக்கும், ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தைய ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த உதவியாளர் கிராஸ் பண்ணி தான் விடணும் அப்படின்னு சொல்லுது. அது நீங்கள் நிறைய பேர் பின்பற்றுறீங்க, 1-2 பேர் பின்பற்றலாம், இனிமேட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அந்த குழந்தை பஸ்ஸுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வரும்போது அதுக்கு வந்து தெரியாது, ஏற்ற மாதிரி பஸ் வருதா, டூ வீலர் வருதா, ரோட்டில் எவ்வளோ ஸ்பீடில் வண்டி வரும்னு தெரியாது. அந்த பேருந்தின் உதவியாளருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. இப்போ பள்ளிக்கல்வித்துறையில் கூட இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, கம்பல்சரியாக வந்து பெண்கள் தான் வந்து அட்டண்டராக இருக்கணும் அப்படின்னு. அவங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டினா 10வது பாஸ் பண்ணியிருக்கணும். 10th standard pass பண்ணால் கண்டக்ட் லைசன்ஸ் கொடுப்போம், அவங்க மட்டும்தான் அட்டண்டராக இருக்கணும். சப்போஸ் எங்ககிட்ட நான் 10வது படித்த கேண்டிடேட் இல்லை நாங்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து நாங்கள் செக்கிங்கில் பார்த்துட்டோம்னா நாங்கள் அதுக்கு கேஸ் எழுதுகிறோம். குழந்தை ஒரு பஸ்லேருந்து விழுந்து இறந்துட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட்டு ஹைகோர்ட்லாம் சொல்லி ஒரு நம்ம ரூல்ஸ் போடுறோம். அதுதான் 2012 ஸ்பெஷல் ரூல்ஸ். ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி நம்ம பள்ளி வானில் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து அந்த ஊரில் இருக்க சப் கலெக்டர் ஆர்டிஓ வந்து சேர்மன், அதில் DSP, RTO, motor vehicle inspector, CEO இவங்கெல்லாம் மெம்பர்ஸ். ஒவ்வொரு வருஷமும் இந்த கமிட்டி வந்து அந்த பள்ளி பேருந்துகளை ஒவ்வொரு பேருந்து இண்டிவிஜுவலாக ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரூல் சொல்லுது. அதுபடி இன்றைக்கி நம்ம ஒரு 100 வண்டிக்கு பக்கமாக கொண்டு வர சொல்லியிருக்கோம். நீங்களும் ஓட்டுநர்களாம் வந்திருக்கீங்க. இந்த பணிகளை வந்து உங்களை ஈடுபடுத்தி மற்றபடி வெஹிக்கிள் கண்டிஷன் நல்லா இருக்கணும். எமர்ஜென்சி டோர் கம்பல்சரியாக நம்ம வச்சிருக்கோம், ஸ்கூல் பஸ்க்கு வச்சிருக்கோம். அந்த எமர்ஜென்சி டோர் திறக்குதா? ஏன்னா ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணவே மாட்டோம். ஒவ்வொரு வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பதிவு பண்ணலேருந்து எமர்ஜென்சி டோர் திறந்தே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நெசசிட்டியே இருக்காது. ஒரு இடத்துல எங்கேயாவது கமுந்துட்டாவோ இல்லை எங்கேயாவது அன்வான்ட் சுச்சுவேஷன் வந்தால் தான் அது திறப்போம். ஆனால் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை வராது. ஆனால் நம்ம திடீர்னு ஒரு நாள் எமர்ஜென்சியாக போய் திறக்கும் போது திறக்காது, லாக் ஆயிரும், துரு பிடிச்சிருக்கோம், திறக்க முடியாது. அதனால ஒரு டிரைவர்ஸ் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் ஒரு சாட்டர்டே என்ன பண்ணணும், அந்த திறந்து லாக் ஆகுதா, அந்த ஹைட்ராலிக் ஒர்க் பண்ணுதா, அந்த ஹைட்ராலிக் பேட்லாக்லாம் சரியா இருக்குதா? ஏன்னு சொன்னால் ஒரு ஆத்தூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னாச்சுன்னா ஹைட்ராலிக் வச்சு நம்ம திறக்க முடியும்னு சொல்லி ஹைட்ராலிக் வச்சு கொடுத்துட்டோம். இது ரன்னிங்ல என்னாச்சுன்னா என்ன ஆச்சு, என்ன அவர் அந்த டிரைவர் சொல்றாரு, பக்கத்துல இந்த குழந்தை தாழ்பால் திறந்து விட்டுச்சா திறந்துச்சுன்னு சொல்றாரு. ஆனால் வந்து ஆக்சுவலாக என்ன ஆச்சு, போகும்போது ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓப்பன் ஆகிட்டு எழுத்து மாதிரி வந்த வண்டியில் அடிபட்டு அதில் ஒரு விபத்தாகி போச்சு. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அதில் பேட்லாக் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம இப்போ செக் பண்ணுறோம். அது ஏதாவது லூஸ் ஆகிடுச்சா, திரும்ப ஒர்க் பண்ணுதா, இல்லை ஏதாவது ஜாம் ஆகிடுச்சானா நீங்கள் டிரைவர் தான் பொறுப்பு. அதுக்கு அது மாதிரி பொறுத்துக்கணும்.
நீங்க வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒர்க் பண்றீங்க, ஒரு ஸ்கூல்ல ஒரு பஸ்ல நான் டிரைவரா ஒர்க் பண்றேன். நீங்க எக்காரணத்துக்கு கொண்டும் பயப்படவே கூடாது. இந்த ஸ்க்ரூ லூஸா இருக்கு, இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ராலிக் இது சொல்றாங்க, டேப் இங்க வந்து 22 ஐட்டம்ஸ் இருக்கு, டேப் ஓட்டி இருக்கணும், இந்த மாதிரி சிஸ்டம் வச்சிருக்கணும், டிரைவர் பாக்ஸ் சுத்தி அந்த கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இது இயர்லி ஒன்ஸ் நடக்கிற இன்ஸ்பெக்ஷன். இப்போ பார்த்துட்டு ஒரு 6-7 மாதம் கிளாஸ் டீச்சர் தெரியும், கிளாஸ் டீச்சர் மேலே நம்பிக்கை, ஒரு டீச்சர் மேலே நம்பிக்கை. சார் சொன்ன மாதிரி இது வரைக்கும் ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட நடந்ததில்லை. அந்த நம்பிக்கையை நம்ம இது வரைக்கும் காப்பாற்றிருக்கோம், இனி வரும் வருஷங்கள்லையும் காப்பாற்றுவோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்கள் ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து டயர்லெஸ்ஸாக ட்ரைவ் பண்ணுவீங்க, போவீங்க வருவீங்க. அட் the same time நீங்கள் கான்சென்ட்ரேட்டடாக ரோட்டில், ஏற்கனவே அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமே நம்ம இதை சொல்லியிருக்கோம். உங்கள் ஹெல்த், இப்போ எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னா நான் தான் டேப்லெட்ஸ் கரெக்டாக சாப்பிடணும். நீங்கள் வந்து ஐயோ ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா at the end of the day அது வந்து அந்த பஸ்ஸில் வர அந்த 40 குழந்தைங்களோ 30 குழந்தைங்களோட சேஃப்டியையும் பாதிக்கும். அது டேக் கேர் பண்ணிக்கோங்க. மற்றபடி எனக்கு தெரிஞ்ச எல்லாமே ஆர்டிஓ சார் கவர் பண்ணிட்டாங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு. Thank you.
வாகனங்கள் ஆய்வுக்கான சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமைந்திருக்கும் நமது ஓசூர் சாராட்சியர் அவர்களுக்கும், வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும், பள்ளி பேருந்து ஓட்டுநர்கள், பள்ளி மேலாளர்கள் மற்றும் நமது அலுவலகத்தில் பணிபுரியும் அத்தனை ஊழியர்களுக்கும், இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்த அத்தனை பேருக்கும் எங்கள் போக்குவரத்து துறையின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்? அதோட உங்களோட அந்த நேரத்துல உங்களோட பார்ட் என்ன? ஃபயர் ஆயிடுது ரன்னிங்ல, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணணும் டிரைவர் சொல்லுங்க. நம்ம 2-3 வருஷமா அந்த ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்றோம். ஒரு டிரைவர் சொல்லுங்க.
உடனடியாக பஸ் வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு குழந்தைங்களையும் ஒரு பக்கம் இறங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் நீங்க உங்ககிட்ட இருக்கிற ஃபயர் ஃபைட்டிங் எக்யூப்மெண்ட்டை எடுத்து ஆப்ரேட் பண்ணி அணைக்கணும். அடுத்த செகண்டே அதுவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஃபயர் சர்வீஸுக்கு தகவல் கொடுக்கணும். ஃபயர் சர்வீஸோட நம்பர்லாம் தெரியுமா உங்களுக்கு? வண்டியில் இருக்கு. 101 வந்து ரொம்ப சாதாரணமாக ஞாபகம் வச்சுக்கூடிய ஒரு நம்பர் தான் இது. 112, 108 இந்த மாதிரி ஒரு சில இலவச நம்பர் வந்து அரசாங்கம் அறிவிச்சு கொடுத்துருக்காங்க நமக்கு. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பஸ்ல எழுதியிருந்தா பஸ்ஸை தேடிக்கிட்டு அந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். 112, 108, 101. ஸ்பெசிஃபிக்காக நம்ம கூப்பிடணும் அப்படின்னா ஒசூர்ல 276699 நம்மளோட நம்பர். இது எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு அவசரத்துல அந்த நம்பர் வந்து தேடுறதுக்கான டயத்துல நமக்கு ஃபயர் அதிகமாயிடும். இப்போ பாத்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் வண்டி ரோட்ல அதிகமாக சைரன் போட்டுட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஏன், எதனால?
சம்மர்ல வந்து ஃபயர் அங்கங்க அதிகமாக ஆகிட்டே இருக்கு. இப்போ பொதுவாக இன்னொரு பார்ட் வந்து நம்ம ஸ்கூல் பஸ் ஆகட்டும், இல்லை மற்ற கார், மற்ற வண்டி ஏதாவது லாரி அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு புதரோ அல்லது வேஸ்டேஜ் இருக்கிற இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க. அந்த அங்கே யாராவது ஒரு ஃபயர் பண்ணிட்டாங்க அல்லது நேச்சராக ஏதாவது ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அது எரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தால் கூட விண்டு டைரக்ஷன் நம்ம பக்கம் வர வேண்டிய சான்ஸ் இருந்ததுன்னா பஸ் வந்து அந்த லாரியோ பஸ்ஸோ டிரைவரோ இது காரோ வந்த உடனே டயருக்கு ஃபயர் போகும், கேட்ச் ஆகும், அப்படியே வண்டி எரிஞ்சு போயிடும். இது குறிப்பாக அதிகமாக இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் லாரிங்க நிறையா இருக்கு. அந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமையான எல்லாம் நிறுத்திட்டு அவங்கவுங்க சொந்த ஊர் போயிடுறாங்க. டிரைவர்ஸ் யாருமே இருக்கிறது இல்லை. எங்க பெரும்பாலான ஃபயர் ஆக்சிடென்ட் எங்க ஃபயர் சர்வீஸ்க்கு வரது வந்து எரிஞ்சது போக மீதியை காப்பாற்றலாம்னா முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஃபயர் வெஹிக்கிள் ப்ளஸ் வாட்டருக்கு கம்பேர் பண்ணால் வெஹிக்கிளும் அல்லது எரியக்கூடிய பொருளும் அதிகமாக இருக்கு, டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கு, தண்ணி கிடைக்கிறது இல்லை. எல்லாத்தோட அதிகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, குடிக்கிறதுக்கே இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் இருக்கு. ஃபயர் ஃபைட்டிங்க்கு நம்ம தண்ணி எடுக்கணும்னா பல கிலோமீட்டர் போயிட்டு நம்ம எடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்கு. ஒரு தடவை ஃபயர் ஃபைட்டிங் பண்ணிட்டு அடுத்த தடவை நம்ம ஃபயருக்கு அந்த வாட்டர் கலெக்ட் பண்ணி வரதுக்குள்ள ஃபயர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். அந்த உயிரோ அல்லது உடமையோ இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பார்த்தீங்களா? அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பா இருக்கணும். அந்த இருக்கணும் அப்படின்னா அந்த ஒரு சில சேஃப்டி கடமைகளை கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஒவ்வொரு ஃபயர் அந்த ஸ்கூல் வண்டியிலையும் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் டெய்லி நீங்க வாட்ச் பண்ணணும். நீங்க பாக்குறதுக்கு ஒரு சிவப்பு கலரா ஒரு சிலிண்டர் அதுல மாட்டி வச்சிருப்பீங்க, இருக்குதான்னு மட்டும் மட்டும் பார்ப்பீங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கிற மெட்டீரியல் காம்போனன்ட்ஸ் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவசர காலத்துல உங்களுக்கு ஏ கிளாஸ் ஃபயர் வந்து எரிந்து சாம்பலாகக்கூடிய ஒரு மெட்டீரியல் வந்து பெட்ரோல் எரிந்து சாம்பலாகக்கூடிய ஒரு பொருள் வந்து ஏ கிளாஸ் ஃபயர்ல வருது. இதுக்கு வந்து அந்த எரிபொருள் வெப்பம் இது மூணுல வந்து எதையாவது ஒண்ணு நம்ம ரிமூவ் பண்ணோமா அந்த ஃபயர் அணைஞ்சிடும். இப்போ எரிபொருள் இருக்கு, காற்று இருக்கு, இதுக்கு அடுத்தது வெப்பமும் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ எதையை நம்ம இதுல ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா தண்ணியை பயன்படுத்தினோமா வெப்பத்தை நீக்கிடலாம். ஒரு தண்ணியை பயன்படுத்தினாரு, அந்த எரியக்கூடிய பொருள் வந்து வெப்பத்தை இழந்ததுனால அந்த இடத்துல அந்த தீ அணைஞ்சிருச்சு. ரெண்டாவது பி கிளாஸ் ஃபயர். இந்த ட்ரம்ல வந்து வாட்டர் நிரப்பி வச்சிருக்கிறோம். அந்த ட்ரம் ஃபுல்லா தண்ணி ஊற்றி இருக்கிறோம். அதுக்கு மேல வந்து பெட்ரோல் பயன்படுத்துறோம். பண்ணும்போது எப்படி எரியுது அப்படின்னா தண்ணியோட அடர்த்தியும் எரிபொருள் பெட்ரோலோட அடர்த்தியும் கம்பேர் பண்ணும்போது பெட்ரோல் வந்து மேல கம்மியா, அடர்த்தி கம்மியா இருக்கிறதுனால மேல வந்திருக்கு. அதனால இப்ப அது வந்து பி கிளாஸ் ஃபயர், இது வந்து பி கிளாஸ் ஃபயர். இதை நம்ம காற்றை தடை பண்ணி மட்டும் தான் அணைக்க முடியும்.
இப்போ ஆக்சிஜனை தடை பண்ண உடனே இது அணைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள ஒரு சமையல் பண்ணும்போது ஒரு வானொலியில் இருக்கிற ஆயில் வந்து ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா இதே மெத்தடில் கோணியோ அல்லது பெட்ஷீட்டோ தண்ணியில் நனைச்சி நம்ம இதே மாதிரி பயன்படுத்தணும். ஆனால் பயத்தில் தூக்கி எரிஞ்சோம் அப்படின்னா அது இன்னும் கீழே வலிஞ்சு ஃபயர் வந்து அதிகமாகிடும். தண்ணி ஏன் பயன்படுத்தணும்? தண்ணி யூஸ் பண்ண தண்ணி ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு பாருங்க. தண்ணி பயன்படுத்த உடனே பி கிளாஸ் பெட்ரோல், அதாவது லிக்விடா இருக்கிற ஒரு ஃபயர் வந்து அதிகமாகும் தீ. ரைட். இப்போ கோணி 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 பஞ்சு டிரைவர் கண்டக்டர் ஒரு ஆள் சரி, டிரைவர் கண்டக்டர் கிட்ட கொடு.
பொறுமையா பொறுமையா பதட்டப்படாத.
காற்றோட எதிர் திசையில்
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
பெட்ரோல் கரெக்டா கவர் பண்ணி போடுங்க. நம்ம காற்றை தடை பண்ணி தான் அணைக்கிறோம்.
அப்படி போடக்கூடாது.
உங்க பக்கம் போடக்கூடாது, அப்படி போடணும். நல்லா விரிச்சுக்காங்க, மூடி இருக்கு.
எல்லாரும் இந்த மாதிரி பண்ணீங்க தனியா ஒருத்தர் அனுப்புங்க.
சின்ன பெரிய இதுலயே போகுதுன்னா இன்னும் வண்டி பெருசு வந்துடும்.
எடுத்து பண்ணி கரெக்டா அணைக்கணும்.
இந்த பக்கத்து போடுங்க, அந்த பக்கம் பொறுமையா பக்கம் போடுங்க.
பொறுமையாக போடுங்க.
அவ்வளோதான்.
ரைட்.
பஞ்சா
இது ஒரு டெமோலயே நீங்க இந்த மாதிரி பண்ணா அப்புறம் ரியல் ஃபயர்ல எப்படி என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்துல ஒரு பதற்றம் பயம் வந்துடும்.
நான் உடனே இடக்கூடாது.
அந்த பக்கம் போயிடுங்க, அந்த பக்கம்
எக்ஸ்கியூசஸ்ல சேஃப்டி பின் இருக்கும். பின் எடுத்தாச்சா? சேஃப்டி.
சார், அந்த பக்கம் போயிடுங்க
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஹீட் எந்த அளவுக்கு தாங்கும் அவ்வளவு தூரத்துல போகணும்.
அப்படி அப்படி.
அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ஒரு நிமிஷம் தான் வேலை செய்யும். 9 ஃபீட் வந்து டிஸ்டன்ஸ் போகும்.
சார். சார்
அப்படி.
போங்கப்பா.
போயிடுச்சுண்ணா, போனா போயிடுச்சுண்ணா.
கூடாது.
அழுத்துனீங்கன்னா வரும், நேராக பிடிக்கும். வெளியே பிடிக்காதீங்க, உள்ள அழுத்துனீங்கன்னா வரும். தேவையான அளவுக்கு அழுத்துங்க, அப்புறமா
வந்து டியூப்லேயோ பர்னர்லேயோ லீக் ஆகிட்டு இருந்தது, எரியுது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சிலிண்டர்ல இருக்கிற கேஸ் ஒரு வீடு ஃபுல்லாவோ அல்லது ரூம் ஃபுல்லாவோ கேஸ் பரவிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஒரு சின்ன தீப்பொறி பட்டாலும் அந்த நேரத்தில் வெடிச்சிடும். அது அந்த பில்டிங்கே கொலாப்ஸ் ஆகிடும். உள்ள எவ்வளோ பேர் இருந்தாலும் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஆகிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஸ்மெல் வந்துடுச்சு, ரூம் ஃபுல்லாக கேஸ் பரவிடுச்சு அப்படின்னா நாம உடனடியாக வயிற்றுக்கு கீழ் பகுதியில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு உள்ள வயிற்றுக்குள்ள இருக்கிற பேபிக்கு எதுவும் பிரச்சனை ஆகாத அளவுக்கு ரெஸ்கியூ பண்ணணும். அடிபட்டிருக்கு, ரத்தம் போகாம காலை தூக்கி பிடிச்சிட்டு இந்த மாதிரி கூட்டிட்டு போகலாம். ரெண்டாவது இரண்டு காலம் அடிபட்டு இருந்தாலும் இந்த மாதிரி அவர் ரெஸ்கியூ பண்ணி ஆம்புலன்ஸுக்கு அனுப்பி விடலாம். இந்த மெத்தட்ல ஹோல்ட் பண்ணா ரொம்ப ஸ்ட்ராங்கா அவரை தூக்கிட்டு போகலாம். நிறைய பேர் பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஆக்சிடென்ட் இல்லை அப்ப அந்த மாதிரி அங்க இருக்கிற ஒருத்தர் ஒருத்தரை காப்பாற்றி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல அனுப்பலாம்.
செய்யணும். ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? பார்த்த உடனே என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் 108க்கு ஃபோன் பண்ணிடுவோம் இல்லைங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால முடிஞ்ச உதவி அவருக்கு செய்யணும். ஃபர்ஸ்ட் தடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், கர்ச்சிப் இருக்கும், துணி ஏதாவது இருக்கும், இல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல பஞ்சு வச்சிருப்பீங்க. ஏதாவது ஒண்ணு எடுத்து என்ன பண்ணணும்? அந்த மேல வச்சு ஒரு கட்டு போடணும். இப்படி கட்டு போட்டா பிளட் வெளியே வர்றது தடுக்கப்படும். அப்படி இருந்தா உயிரை நம்ம எலும்பே முழுக்க உடைஞ்சிருக்கு அப்படின்னா எலும்பு வந்து உடைஞ்சதுக்கு மேல மேல ஒண்ணு கீழே ஒண்ணு, மேல கட்டையோ அல்லது பக்கத்துல என்ன குச்சி இருக்கோ எது இருக்கோ நம்ம கையில கிடைக்கிற பொருளை வச்சு மேல ஒண்ணு கீழே வச்சு ஒண்ணு வச்சு
వద్దు, పెట్టుకో, వద్దు, పెట్టుకో, పెట్టుకో, వెనక్కి పెట్టుకో.
என்ன பண்ணலாம்? ஒரு உடம்போட
పెట్టుకో, ఎలా
போடுறதுனால என்ன ஆகும்? அவருக்கு அந்த எலும்பு முறிஞ்சிருக்கு இல்லையா, அந்த முறிவோட வலியும் பிளஸ் பிளட்டும் வேகமா சர்க்குலேட் ஆகும். எங்க தீக்காயம் பட்டாலும் தாராளமா தண்ணி ஊற்றலாம். வேற ஏதாவது டவுட்னா சொல்லுங்க.
சார் டேட் இருக்கும் சார், கண்டிப்பாக பின்னாடி இருக்கும்.
ஸ்பீடாக
வேகமாக ஓட்டுறது அந்த ரோட்லேயே தான், நடு ரோடில் தான் கேட்குறாங்க.
அப்புறம் ஸ்டாப்பில் நிப்பாடுறதில்ல, எங்கே வேணுமோ அங்கே அப்படியே நிப்பாட்டுறது, பின்னாடி முன்னாடி வண்டி வர்றதுன்னு கவனிக்கிறது இல்லை.
நான் எப்பவும் சொல்கிறது அந்த மாதிரி நிப்பா கம்ப்ளைண்ட் ரிப்பீட்டடாக வர லாஸ்ட் இயர்னு சொன்னாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுங்க.
ஆனால் மாற்றிக்கிறது இல்லை சார்.
அவர் லைசன்ஸை கேன்சல் பண்ணி விட்டுருவோம்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
ரொம்ப சீரியஸான அஃபென்ஸ் தான். ஸ்கூல் டிரைவர் ரேஷாக ஓட்டுறது.
కూకో అట్లా
தம்பி க்ளோஸ் பண்ணுப்பா. தம்பி டிரைவர் ஒருத்தர் வாங்க, இதை க்ளோஸ் பண்ணி திறந்து காட்டுங்க.
சார் தலையில விட்டுறாங்க.
ಹುಷಾರು ಹುಷಾರು. ಏ ಮುನ್ರಾಜ್ ಸರ್, ಮುನ್ರಾಜ್ ಸರ್ ತಲೆ ತಣ್ಣ.
ஒரே ஒரே அப்படி திறந்து காட்டுங்க.
Open open sir.
எக்ஸ்ட்ரா ஒரு பேட்லாக் வச்சிருக்கேன் மேடம்.
சார் இது பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
கொஞ்சம் பழக்கமாக இருக்கு.
அப்புறம் இந்த நீடில் இருக்கு இல்லையா, இது கீழே வந்துருச்சுன்னா உள்ள பஞ்சர்
అయ్యయ్యో.
அது இருக்குன்னா இதில் நம்ம லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஒர்க் பண்ணோம். இந்த பக்கம் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம ரீஃபில் பண்ணிக்கலாம். தெரியுமில்ல உங்களுக்கு?
பண்ணிருக்கீங்களா?
கடைசி அது எப்போ பண்ணியிருக்கிறது? 24/4/25 வரைக்கும் சார்.
ஓகே.
உள்ள வாங்க மேடம், வாங்க.
యాడ్ పెట్టండి.
டிரைவர் எங்கப்பா?
டிரைவர் அந்த பக்கம் வந்து ஏறுங்க. இங்கே போங்க. டிரைவர் யார் நீங்களா?
யார் டிரைவர் யாருங்க? இந்த வண்டி டிரைவர் யாருப்பா?
அங்கே உட்காந்து சார்.
இருக்கா சார்.
நீங்க யாரு?
சைடு உள்ள உள்ள வந்துடும் அப்படி.
இந்த வண்டி டிரைவர் யாரு?
இந்த வண்டி டிரைவர் எங்க போய்
அவர் நீங்க தானா?
இல்லை சார், இப்படிதாங்க சார்.
ஆமாம் சார்.
இந்த வண்டி தமிழ் தெரியுமா?
தெரியும் சார்.
ஏன் தடுமாறீங்க?
தெரியும்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பிட்டே கலதா?
டிரைவர் ஏஜ் லிமிட்லாம் இல்லைங்களா சார்?
இல்லை சார், டிரைவருக்கு இந்தியாவில் ஏஜ் லிமிட்டே கிடையாது சார்.
மோஸ்ட்லி கார்பரேஷனில் ரிட்டையர் ஆன டிரைவர்ஸ் தான் இருப்பாங்க சார்.
கார்பரேஷனில் 58ல் ரிட்டையர் ஆகிட்டா சார். மேக்ஸிமம் அவங்க அப்படியே
ஸ்கூலில் அப்படியே காலையில் லைட் விட்டு ஈவினிங் லைட் விட்டு அவ்வளோதான் சார்.
என்ன சார், இது காலையில் ஒரு 50 கிலோமீட்டர் ஓடுது சார், ஈவினிங் ஒரு 50 கிலோமீட்டர் ஓடாது மேக்ஸிமம் ஸ்கூல் பஸ்.
அந்த மாதிரி ரிட்டையர் டிரைவர் வந்து போகிறாங்க சார். சின்ன சின்ன பசங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப ரேஷ் டிரைவிங் சார்.
இல்லை சார், நம்ம சட்டம் என்ன சொல்லுதுன்னா லைசன்ஸ் வாங்கி 5 வருஷம் முடிஞ்சவங்க நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ சொன்னாலுமே கேட்கறது
5 வருஷத்துக்குள்ள பண்ணக்கூடாது மேடம்.
ஸ்பீடுக்கு சொல்கிறாங்க.
ஸ்பீட் லிமிட் பண்ணி தான் பண்ணுறோம் சார்.
ஸ்பீட்
இதுலலாம் ஸ்பீட் கவர்னர்
எவ்வளோ டைம்
ஸ்பீட்
இருக்குன்னு சொல்லுது.
நாங்களாம் வந்து எல்லாம் சொல்ல சொல்லி சொல்கிறோம்.
கவர்னர் இருக்குது மேடம். ஓன்லி ஸ்பீட் கவர்னர் வைக்கிறோம்.
அது என்ன பண்ணும்? அது அதிகமாக போச்சுன்னா
சிட்டியில் 40 கிலோமீட்டரில் போனாலே ஸ்பீட் மாதிரி தெரியுது.
தெரியும் மேடம். அது நம்ம மேக்ஸிமம் 50 55 50 கிலோமீட்டர் ஸ்பீடாக செட் பண்ணியிருக்கோம் மேடம்.
பட் அது ரேஷ் டிரைவ் தான் பண்ணுறாங்க.
அவங்க அந்த தேர்ட் கியரில் ரேஸ் பண்ணி போனாங்கன்னா 40 தான் போகும் மேடம். ஆனால் ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியும் சிட்டிக்குள்ளே போகும்போது. மெயின் ரோட்டில் போகும்போது தெரியாது மேடம். அப்படி இருந்தாலும் ஒரு வார்னிங் கொடுக்கலாம் மேடம், கொடுக்கலாம்.
இவங்க மேஜர் தப்பு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே நிப்பாட்டிக்கிறாங்க, ஓரமாக
அது
வழியில் வழியில்.
நிப்பாட்டுறது, வழியில் நிப்பாட்டி பிளாக் பண்ணுறாங்க.
அது என்னென்னா மேடம், அது ஒவ்வொரு பேரண்ட்டும் அவங்க வீட்டுக்கிட்டே நிற்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் பிரச்சனையே. ஒரு இடத்துல ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை ஈஸி. அவங்கவுங்க நாலு வீடு நாலு பேர் சேர்ந்து அதை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா அடுத்து நமக்கு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, ஏன் குழந்தை ஏற்றிட்டு போகலன்ட்டு. அது சார்ட் அவுட் பண்ணலாம் மேடம்.
அப்படி இல்லை சார், அவங்களுக்கு இவங்களுக்கு ஆகாது. இங்கே நிப்பாட்டினா அவங்க இறங்க மாட்டாங்க, அவங்க நிப்பாட்டினா இவங்க இறங்க மாட்டாங்க.
அவங்க வீட்டுக்கு நிறுத்தினா இவர் வர மாட்டாங்க, இவங்க வீட்டு அவர் வர மாட்டாங்க.
நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
சார், அது கூட பிரச்சனை இல்லை சார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பஸ் விட்டு நிப்பாட்டிட்டு அடுத்த நிமிஷம் கிளம்புறாங்க இல்லைங்களா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது இல்லை.
எமர்ஜென்சி கவர்மெண்ட்.
மற்ற வண்டி முன்னாடி வருதெல்லாம் கவனிப்படுறதே இல்லை, அப்படியே எடுத்துட்டு போயிட்டு.